இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் பூபேந்திர விஜயம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவிதையின் நிறைவு பகுதி. இன்னாத பிறர்க்கு எண்ணான் பாரத நாட்டிற்கு இரங்கி இதயம் நைவான் ஒன்னார் என்றெவருமிலான் உலகனைத்தும் ஓர் உயிர் என்று உணர்ந்த ஞானி அன்னானைச் சிறைப்படுத்தார் மேலோர்தம் பெருமை எதும் அறிகிலாதார் முன்னாளில் துன்பின்றி இன்பம் வராதென பெரியார் மொழிந்தார் அன்றே. இந்த பூபேந்திரர் எப்படிப்பட்டவர் என்றால், அவர் ஒரு நாளும் மற்றவர்க்கு தீமையானவற்றை மனதாலும் கூட நினைக்க மாட்டார். இந்த தேசத்திற்காக, தன் தாய் நாட்டிற்காக இரக்கம் கொண்டு தன்னுடைய உள்ளம் நொந்து நிற்கிறார். எப்படியாவது இந்த தேசம் விடுதலை பெற வேண்டும் என்ற தவிப்பில் அவருடைய இதயம் நொந்து போயிருக்கிறது. அவருக்கு பகைவர்கள் என்று எவருமே கிடையாது. ஏனெனில் இந்த உலகம் அனைத்தும் ஓர் உயிர் என்ற உயர்ந்த ஞானத்தை உணர்ந்த மகான். அப்படிப்பட்ட பெருமை மிக்கவரை அந்நிய ஆட்சியாளர்கள் சிறையில் அடைத்து விட்டனர். இது நமக்கு எதை நினைவூட்டுகிறது என்றால், நம் பெரியவர்கள் முன்னாளில் சொல்லி வைத்தார்கள், துன்பத்தை அனுபவிக்காமல் இன்பத்தை பெற முடியாது. There is no gain without pain என்று ஆங்கிலத்தில் கூட சொல்வதுண்டு. அந்த பழமொழியின்படி இந்த பாரத தேசம், நம் அன்னை பூமி இன்பத்தை அடைவதற்காக வழி வழியாக இந்த தேசத்தில் பிறக்கும் மக்களெல்லாம் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக பூபேந்திரர் போன்ற உத்தமர்கள் துன்பத்தை தாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்வார்கள், நஷ்டத்தை தானேற்று நன்மை பிறர்க்களித்து இன்பம் அடைவார்கள் ஈசன் நிலை அறிந்தோர். அப்படிப்பட்ட ஒரு ஞானிதான் பூபேந்திரர். தான் துன்பம் அனுபவித்தாலும் இந்த தேசம் சிறந்து வருவதற்காக, சுதந்திரம் பெறுவதற்காக என்ன தியாகமும் செய்ய தயாராக இருந்தார்கள். அந்த உத்தமர்களது தியாகம்தான் இன்று நீங்களும் நானும் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு உறுதுணையாய் இருப்பது. அந்த மேலோரை நாம் கொண்டாடவாவது செய்ய வேண்டும். அனைவருக்கும் நன்றி.